ஏம்பா என்ன எல்லாம் தேட்டுக்கிற?
இல்லை, ஃப்ரெண்டு வரேன்னாரு, இங்கே தான் இருக்குன்னாரு, ஆளை காணோம்.
தம்பி நான் ஆளை காணோம் காலை காணோன்ட்டு பக்கத்தில் தான் இருக்கேன், அதுக்குள்ளே பில்டப் கொடுக்குறீங்களே.
இதோ
ஓ, இவ்வளோ தேட்டு இருந்தீங்களா?
அவர் தான் தேடிட்டு இருந்தேன். ஏம்பா எல்லாம் ஊருக்கு வந்து கிரிவலம் போவாங்க, நீ என்ன இங்கேயே கிரிவலம் போய் நிற்கிற?
வாப்பா வாப்பா,
வேற என்ன பண்றதுப்பா, நம்ம ஊருக்கு வந்திருக்காரு.
ஆ,
tiruvannamalai க்கு வந்து உங்களை சந்திக்காமல் போக முடியுமா?
welcome to Tiruvannamalai.
Thank you thank you thank you.
Tiger Thangadurai, நடிகர் thangadurai, நண்பர் thangadurai,
ஆஹா ஆஹா, முதல்ல அந்த கதவுத்துறை என்ன இப்படியே பேசுறேன்னு அர்த்தம். ஆ ஆஹா ஆஹா ஆஹா, உனக்கு எது உனக்கு ஒன்றுமே இல்லை குறை, ஏன் இவ்வளோ அக்கறை, எதுக்கு இப்படி நக்கறை நெஞ்ச?
சாப்பிட்டது புளியோதரை, இங்க இருக்கு டைல்ஸ் தரை, தரை குறை, ஏன்னா உன் மேல அக்கறை.
அதை தத்து ஏங்க அது பெரிய ஆ
அவர் ஒரு அவர் ரை போட்டார்.
சட்டையில் பாரு கரை,
வந்துடும் போது வாயில நுரை.
வாயில நுரை,
ஐயோ கீழே பாரு தரை,
எப்பா
அங்க நாய்க்கு போற ஒரு குறை.
இப்படியே இருந்தால் உன்னை தூக்கி போட்டுருவோம் சிறை. கொஞ்சம் அமைதியாக பேசு.
ஐயோ, சரி, அது வரைக்கும் வந்தது வரைக்கும் வரை இது வரை
ஆ
இதுவரை
அதான் போதும்.
இதுவரை ஆ இது நைட் ஆயிடுச்சு, வந்துடும் காவல்துறை, சீக்கிரம் பேசுங்க.
அதனால நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போவோம். ஆமாம், இப்போ நம்ம tiruvannamalai க்கு நடிகர், நண்பர், குக்கு வித்து கோமாளி புகழ், கலக போதியார் புகழ், அசத போதியார் புகழ், அது இது புகழ், இது மாதிரி நிறைய அடி
பா பா பா.
நடிகர் நடிகர் திரைப்பட நடிகர்
திரைப்பட நடிகர் சார்பட்டெல்லாம் இவர் பண்ண ரோல்லாம் பார்த்தோன்னா பயங்கரமாக இருக்கும், அப்படியே மெர்சலாக இருக்கும். ஸோ thangadurai, tiger thangadurai நண்பர் tiruvannamalai க்கு வந்திருக்கார். அதான் வந்து பார்த்துட்டு நிகழ்ச்சியெல்லாம் ரசிச்சுட்டு tiruvannamalai பற்றி உங்கள் அனுபவத்தை நம்ம tiruvannamalai times
ஆமாங்கய்யா, கண்டிப்பாக.
tiruvannamalai வந்திருக்கீங்க, சொல்லுங்க.
நேயர்களுக்காக.
tiruvannamalai யில் இருக்கிறதும் சென்னையில் இருக்கிறதும் ஒரே மாதிரி தான் இருக்குது, எனக்கு வந்து வித்தியாசமாக தெரில.
ஆ, ஏன்?
ஏன்னா அதே மாதிரி தான் இருக்குது எல்லாமே, இடமும் எல்லா இடங்களும் இருக்குது, எல்லா கார்களும் இருக்குது இங்கே, எல்லா
ஆ ஆ கார் இல்லை, கார் சென்னையில இருக்குது, tiruvannamalai இருக்குது, அதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குதா?
காரு
இல்லைங்க அந்த இல்லைங்க சிட்டி வந்து ஒரே மாதிரினால
ஏன் பீச் பார்த்தீங்களா?
ஆ
அப்படி சொல்கிறேங்க. ஒரு எப்படின்னா இப்போ சென்னையில் இருக்கும்போது எனக்கு ஒரு ஜாலியாக இருக்கும், ஒரு பாதுகாப்பாக இருக்கும், ஒரு அமைதியாக இருக்கும், ஒரு நம்ம சொந்த இடத்துல இருக்க மாதிரி.
ம் ஆ ஆ
அதே மாதிரி தான் இங்கே tiruvannamalaiயிலும் இருக்குது, ஒரு பாதுகாப்பாகவும் சரி நம்ம ஊர்லேயே இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது.
ஓகே ஓகே ம் ஓகே. இப்போ tiruvannamalaiயில் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ணீங்களா?
ஆமாம், ஐயோ ஃபேன்ஸ்லாம் வேறு லெவலுங்க, ரொம்ப அன்பாக இருக்காங்க, ரொம்ப பாசமாக இருக்காங்க.
ஃபேன்ஸ்லாம் எப்படி இருக்காங்க? ஆ ஆ
வந்தோடனே வாங்க, நல்லா வரவேற்கிறாங்க, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஆ tiruvannamalai இது எத்தனாவது முறை வர்றது?
நிறைய முறை வந்துருங்க tiruvannamalaiக்கு, நிறைய முறை வந்துருங்க.
ஆ, ஏதாவது மறக்க முடியாத சம்பவம்?
ஆக்சுவலி tiruvannamalai தான் லால் சலாம் ஷூட்டிங் நடந்து, ரஜினி சார் படம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஸோ ரஜினி சார் இங்கே தான் நான் அவர் ஷூட்டிங் இங்கே நடக்கும்போது நான் அவரை போய் பார்த்து அவருக்கு ஒரு மரக்கன்றுலாம் கொடுத்து ஃபோட்டோலாம் எடுத்தேன்.
ஆ ஆ ம் நண்பர்லாம் காரில் துரத்தின்னு போய் போட்டெல்லாம் எடுத்தார்.
ஸோ மறக்க முடியாத இடம். ஆமாம், காரில் துரத்தின்னு போனால் பின்னாடி ஒரு நாய் துரத்தின்னு போச்சு, அது ஒரு விஷயம், அப்புறம் பேசலாம்.
ஆ சரிங்க. இப்போ நம்ம tiruvannamalaiயில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது?
tiruvannamalaiயில் எல்லாருக்குமே பிடிச்சது வந்து அண்ணாமலையார் கோயில் தான்.
ஆ
கடவுள் பக்தியே இல்லைன்னா கூட அந்த கோயிலுக்கு வந்தால் ஒரு ஒரு பெரிய ஒரு இது கிடைக்கும், ஒரு எனர்ஜி கிடைக்கும், ஒரு அமைதி கிடைக்கும்.
ஆ ஓகே ஓகே. ம்
அந்த கிரிவலம் சுற்றி வந்தால் நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும் எல்லாரும் எல்லாரும் சொல்லுவாங்க.
இப்போது ம் இப்போ திரைப்படத்துறையிலேருந்து எதனா புதுசாக படம் ரிலீஸ் ஆனாலும் சரி, இல்லை எந்த ஒரு ப்ரொமோஷனாக இருந்தாலும் உடனே cine artist, director, music director எல்லாமே tiruvannamalaiக்கு வந்துடுவாங்க.
ஸோ நானும் அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆமாம்,
இங்கே வந்தால் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
நீங்களும் வந்து நம்ம ஊர்ல ஏதாவது படம் கடை எடுங்களா வந்து ஹீரோவா?
திரும்ப எடுத்துருவோம். ஐயோ சொல்லிட்டீங்க, ஹீரோன்னு சொல்லிட்டீங்க, கண்டிப்பாக எடுத்துருவோம்.
ஆ அப்புறம் என்ன
ஆ
அரகர சிவனே அண்ணாமலையே arunachala மே போற்றி.
சார், tiruvannamalaiக்கு எப்படி போகணும்?
tiruvannamalaiக்கு எப்படி போகணுமா?
ஆமாம் சார்.
இப்படியே போ, நேராக போ போ.
எப்படியா சார்?
இல்லை, இந்த கேரக்டரு உங்கள் கூட வந்த கேரக்டரா?
இல்லைங்க, ரொம்ப நேரமாக பக்கத்தில் இருந்தா நானும் ஒரு சீனில் வரேன்ட்டு உள்ளே வந்து போயிட்டான்.
ஆ பிரேமுக்குள்ளே வரணும். ஓ, பிரேமுக்குள்ளே வரணும்னு. ஆ ஓகே தங்கம், நம்ம நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக
ஓகே ஓகே tiruvannamalai மக்களே, Tiruvannamalai Times YouTube page, Instagram பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். tiruvannamalai பற்றிய அனைத்து விஷயங்களையும் வந்து உடனுக்குடனே கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே நடக்கிற ஈவெண்ட்டு, செய்தி, சுவாரஸ்யமான விஷயங்களை வந்து நம்ம tiruvannamalai டைம்ஸில் கொடுக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள்.
நீங்கள் இந்த வாட்சை பத்திரமா வாட்ச் பண்ணு.
ஓ வாட்ச் ஏன் அந்த மாதிரி கட்டுறோம்?
ஆ ஏன் அப்படியே நான் கேட்ச் வச்சுமுல்ல.
கட்டலாம் கீழே விழுந்துடும்ல. ஓகே, பிடிச்சிங்க,
ஆ
ஆச்சு,
வரேங்க.
okay, thank you thank you.
K Watch catch time
போச்சு,
டைம் ஆச்சு.
time ஆச்சு. ஸோ சிரிச்சா போச்சு.
இதோட டைம் போச்சு. நன்றி, வணக்கம்.